அப்படின்னு சொன்னேன். கடவுள் வாழ்த்து அப்படி நிறைய தலைப்பு சொல்லி சொன்னாங்க.
பொறுப்பிலே பிறந்து தன்னின் புகழிலே கிடந்து சங்கத்து இருப்பிலே இருந்து வைகை ஏட்டிலே தவழ்ந்த பேதை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்தோர் என மதிப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளருகின்றாள். அன்னை தமிழனை ஆராதித்து வணங்கி தமிழாலயம் தலை நிமிர் தமிழே உயிர், தமிழாலயம் சிறார்க்களம் நாளை உலக சாதனை நோக்கியும், தமிழரங்கம் இது சாதனையாளர்கள் சங்கமமாகவும், மங்கையர் அரங்கம் இது மாற்றத்திற்கான களமாகவும் தமிழினை வளர்த்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்குரிய தமிழாலயத்திற்கும் தமிழாலயத்தை நிறுவனர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துக் கொண்டு தமிழாலயம் சிறார்க்களம் இன்று நானூற்றி நாற்பத்தி ஏழாம் நாளின் ஒரு சிறந்த நிகழ்வாக கொண்டாடப்பட உள்ளது. நேற்று நானூத்தி நாற்பத்தி ஆறாம் நாளில் மாணவர் எபினேசர் அரவாக்குறிச்சியிலிருந்து நம்முடன் இணைந்து இருநூறு திருக்குறளை மனனமாக கூறினார். இன்று அதே பள்ளியிலிருந்து மற்றொரு மாணவர் சுப்பிரமணி, நான்காம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர் இருநூறு திருக்குறளை மனனமாக கூற காத்து கொண்டிருப்பதால் குழந்தையை வருக வருக.
அம்மா அம்மா நான் ஐந்தாம் வகுப்பு அம்மா.
மன்னிக்கவும், ஐந்தாம் வகுப்பு மாணவர் சுப்பிரமணி இன்று கூற காத்துக் கொண்டுள்ளார். இப்படிப்பட்ட குழந்தைகளை இந்த தமிழாலயம் சிறார்களத்திற்கு அறிமுகப்படுத்திய மதிப்பிற்குரிய இவரது தலைமை ஆசிரியர் சந்திரா வடிவேல் அம்மையார் அவர்களுக்கு வணக்கங்களுக்குரிய வரவேற்று மகிழ்ந்து முறைப்படி இந்த நிகழ்வானது இப்பொழுது திருக்குறள் முற்றோதலுக்காக சுப்பிரமணியிடம் ஒப்படைக்கப்படுகிறது. சுப்பிரமணி, இனி நீங்க பேசலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பெ. சுப்பிரமணி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, கொத்தப்பாளையம், கரூர் மாவட்டம். நான் இப்பொழுது திருக்குறள் சொல்ல வந்துள்ளேன். கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. மலர்மிசை ஏங்கினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீண்டு வாழ்வார். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரெனின். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இறைவனையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகப்பொழிந்தார் மாட்டே. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்கா நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். தனக்குவாமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்குவளை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணர் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. கோளின் பொறியின் குமநிலவே எனங்குட்டான் தாளே வணங்கா தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார். வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமிழ்தம் என்று உணரப்பாற்று. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநின் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வழங்கின்றிக் கால்.
கெடுப்பதும் கெட்டார்க்கும் சாய்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் அலை. விசமின் தொழிவிலின் அல்லாம் மற்றாங்கே பசும்பால் தலைகாண்ப தரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தானால்கா தாகிவிடின் திறப்போடு பூசணி செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கு மேடு. தானம் தவமிரண்டு தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின் நீர்நின்று அமையாது உலகினின் யார் யார்க்கும் வானின்று அமையாது உலகுக்கு. நீத்தார் பெருமை ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக்கொண் டற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைத்துக்கோர் வித்து ஐந்தவித்தான் ஆற்றல் அகல விசும்பு லார்கோம்பான் இந்திரனே சாலுங்கரி. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். சுவை ஒளி ஊர் ஓசை நாற்றமென ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டி விடும். குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் எவ்வுயிர்க்கும் செந்தாமை பூண்டொழுகலான். நான்கு. அறம் வலியுறுத்தல். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினுங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தினுங்கு ஆக்கமும் இல்லை அத அதனை மறத்தினுங்கு ஊங்கில்லை கேடு. உள்ளும் உள்ளும் வகையான் ஒல்லும் வகையான் ஓவாதே செல்லும்வாய் எல்லாஞ் செயல். மனத்துக்கான் மாசிலான் ஆதல் அனைத்தரன் ஆவுள நீர பெற. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா என்று தரும். அன்றன்றிவாம் இன்னாத அஞ்செய்க மற்றது பொன்றாங்கால் பொன்றாத் துணை. அறுத்தாறு இதுவென வேண்டா செவியை பொறுத்தானொடு உகந்தான் இடை. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழி அடைக்கும். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. செயற்பல தோறும் மாறனே ஒருவற்கு உயர்பல தோறும் பழி. இல்வாழ்க்கை இல்வாழ்வாம் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. துறந்தார்க்கும் துவ்வாதார்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. தென்புலத்தார் தெய்வம் இருந்துக்கள் தானென்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. பழியஞ்சி பார்த்தும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பழியஞ்ச எஞ்ஞான்றுமே. அன்பும் அருளும் அளித்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனுமது. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை அவற்றின் புறத்தாற்றில் போய்ப் பெறுவது எவன்? இயற்பினான் இல்வாழ்க்கை வாழ்வான் என்பான் முயல்வாருள் எல்லாம் ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நொற்பாரின் நன்மை உளது. அறனெனப்பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன் பழிப்பது இல்லாயின் நன்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானோரையும் தெய்வத்துள் வதைக்கப்படும். ஆறு. வாழ்க்கை துணை நலம். மனைதக்க மண்புடையாள் ஆகியற் கொண்டான் மலத்தாக்கல் வாழ்க்கை துணை. மனைமாட்சி இல்லார்கண் இல்லாயின் வாழ்க்கை இணைமாட்சி தாயினும் இல்லதென் இல்லவள் மண்பானாள் உள்ளதென் இல்லவள் மானக்கரை. பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மையுண் டாகாப் பெறின். தெய்வம் தொழார் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யெனப் பெய்யின் மறை. தற்காத்துத் தற்கொண்டார் பேணித் தகைசான்றார் சொற்காத்துச் சொற்காத்துச் சோர்விலான் பெண். சிறைகாக்கும் காப்பு எவன் செய்யும் மகளிர் நிறைகாக்கும் காப்பே தலை. நிறைகாக்கும் காப்பே தலை. உம் பெற்றான் பெறின் பெறுவார் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் புத்தே புத்தெனிற் வாழும் உலகு. புகழ் புரிந்த இல்.
புகழ் புரிந்த இல் புகழ் புரிந்த புகழ் புரிந்த இல்லோர்க்கு இல்லை இல் இல்வாமுன் ஏர்போல் வீடு நடை.
இல்லோருக்கு இல்லோருக்கு இல்லை.
மங்களம் என்ப மனைமாட்சி மற்றும் அது நற்களம் என்ப நன்மக்கட் பேறு. ஏழு மக்கட்பேறு. பெரும ஆற்றோர் யாம் அறிவதில்லை அறிவறிந்து மக்கட்பேறு அல்ல பிறர். எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிப்பிறங்காய் பண்புடைமை மக்கட்பெறின். தம்பொருள் என்பதன் மக்கள் அவர் பொருள் தம்தம் நிலையான் பொருள் அமிழ்தினும் ஆற்ற இனிதேதம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. சு குழல் இனிது யாழ் இனிது என்பதன் மக்கள் மலைச்சொலால் கேளாதவர். தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். தம்மின்தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிர்க்கெல்லாம் இனிது. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம் தன்மகனைச் சான்றோர் எனக் கேட்ட தாய். மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை எண்ணோற்றம் கொள் என்னுஞ் செயல். எட்டு அன்புடைமை. அன்பிற்கு உண்டா அடைக்கு உண்டால் ஆள் வளர் புன்கலி பூச தரும். அன்பிலார் எல்லாம் தமக்குரிய அன்புடையார் அன்பு முறியார் பெறுக. அன்போடு இருந்த வழக்கென்ப அல்லார்க்கென்போடு இருந்த தொடர்பு. அன்பினும் அருவமுடைமை அதியினும் நண்பெனும் நாடாச் சிறப்பு. அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப அன்பு அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்ற ஐந்தும் சிறப்பு. அறத்தார்க்கு அன்பு சார் பெண்பு அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அன்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். என்ப அன்பத அன்பகத்தெல்லாம் உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மறந்தரையும் நற்று. உரத்துறப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறப்பெல்லாம் அன்பிலா வருது. அன்பின் வலியது உயிர்நிலை அஃதில்லார் என்புதோல் போர்த்த உணவு. ஒன்பது விருந்தோம்பல். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வே வேளாண்மை செய்தற் பொருட்டு. இருந்து புறத்தார் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டா பாற்றன்று. வருவிருந்தும் வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை வருவந்து பாழ்படுத்துதல் இன்று. அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். விருந்தும் இடல் வேண்டும் விருந்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வாணாதவர்க்கு. இசைத்துணை தென்ப தென்ப தென் தென்பதொன் தென்பதொன்றில்லை விருந்தின் துமைத்துணை கேள்விய பயன். பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பர் விருந்தோம்பி வே கேள் வேள்வி வேள்வி தகைப்படாத. உடைய உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்போ மடைமை மடைவார்கண் உண்டு. மோப்பக் குழையும் அனிச்சம் முகத்திருந்து நோக்கக் குழையும் விருந்து. பத்து இனியவை என் சொல்லால் ஈர மழை பயிரிழவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். அகனமர்ந்து ஈதலின் நன்றே முகனமர்ந்து இன் சொல்லலாகப் பெறின். முகத்தான் அகனமர்ந்து முகத்தான் அகனமர்ந்து நோக்கி அகத்தானும் இன்சொலா இனிதே அறம். துருப்பு துன்புறுத்துள்ளாமை இயல் இயல் இயங்கும் யார் மட்டும் இன்னுடன் சொல்லாதவர்க்கு பணியுளவான் இன்சொலால் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்றுப் பிற. அல்லவை அல்லவை தேய அறம் பொறு அறம் பொறுக்கும் நல்லவை நாடி இனிய சொ சொபின். நயனின்று நன்றி பயக்கும் பயனின்று பண்பின் தலைப்பிரியாச் சொல். சிறுமையுள் நீக்கிய இன்சொலால் மறுமையும் இல் இம்மையும் இன்பம் தரும். இன்சொலா இனிநேலம் காண்பான் எனிக்கொமு எனிக்கொள்ளே உம் எனிக்கொள்ளே
வன்சொல் வழங்குவது எது?
வழங்குவது இனிய இனியவா இனிவாக இனியா இனி உளவாக இன்னாத குரல் கனியேற்ப காய்கவர்ந்தற்று. பதினொன்று. செய்நன்றி அறிதல் செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானமும் ஆற்றலது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதற்கும் ஞானத்தினால் மாணப் பெரிது. பயன்தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கி நன்மை கடலில் பெரிது. சினை துணை நன்றி செய்யினும் பனை துணை கொள்வார் பயன் தெரிவார். உதவி அறத்தென்று உதவி உதவி செய்யப்பட்டார் சார்பின் வருத்தம். மறவார்க்கு மாக்கத்து கேண்மை துறவார்க்கு துன்ப துன்பத்து துப்பாய நட்பு. எழுமை எழு பிறப்பும் தீ உள்ளவர் தம் கண் துடைத்தவர் துப்பாயர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஒன்றென்ன இன்னா செய்யும் செய்த ஒன்றென்ன உள்ள கேடும் உள்ள கேடு எந்நன்றி கொண்டார்க்கும் இவ்வின்றாம் இவ்வில்லை செய்நன்றி கொண்ட மனது. தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பார்ப்பற்று ஒழுக்க பெறின். செப்பமுடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்தில் ஏமா புடைத்து. நன்றே தரு நன்றே தரினும் நடுவிகலாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர் கனி. கெடுவழியான் என்பது கெடுவழியான் என்பது அறிகதம் நெஞ்சம் நடுநோரி அல்லச் செய்யின். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தாங்கியான் தாழ்வு. சமன் செய்து சிறுதூக்காங் கோள்பால் அமைந்துறுபால் கோடாமை சான்றோர் கனி. சொற்கோட்டம் இல்லது செப்பம் தவறுதலையா உட்கோட்டம் இன்பம் பெறின். வாணிகம் செய்வார்க்கு வாணி பேணி பிறவும் த தனபோல் செயின். பதிமூன்று. அடக்கம் உடைமை. அடக்கம் அமருடைக்கும் அடங்காமை ஆறில் உய்த்துவிடும். காக்க பொருளோ அடக்கத்தின் ஆக்கம் காக்க பொருள் அடக்கத்தின் ஆக்கம் அதனினும் மூங்கில்லை உயிர்க்கு. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்க பெறின் நிலையின் தெரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் ஆன பெரிது. எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவர் உள்ளம் செல்வர்க்கே செல்வம் தழைத்து. ஒருமையில் ஆமை போல் அழிந்த கடல் ஆற்றின் எழுமினும் யாமா புடைத்து. யாகாவாராயினும் நாவாக்க காவாக்க சோகாப்ப சொல்லிழுக்க பற்று. ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாக தாகிவிடும். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு கடங்காத்து கத்தரங்களா ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கம் ஆற்றின் நுழைந்து. நாற்பது. கல்வி கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எண்ணென்ப என எழுத்தறிந்த இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் இருக்கு. கண்ணுடையார் என்ப கற்ற முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். ஓப்பத் தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்து புலவர் தொழில். உடையார் முன் இல்லார் போல் எங்கட்கும் கட்டார் கடையரே கல்லாதவர். கடையர்கள் தொட்டனை தூறும் மலர்க்கனி மாந்தர்க்கு கட்டணை தூறும் அருவே. யாதானும் நாடாமல் ஊறாமல் இருந்தும் சாதவுடைய கல்லாதவர். ஒருமைக்கண் தன் கற்ற கல்வி ஒருவருக்கு கேள்வியும் யாமாவது. தாமின் கூறுவது உலகின் பொருட்கன்று காமல் கற்ற கேடுவிச்சலும் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை. கல்லாமை அரங்கின்றி வட்டாடி எட்டே எலும்பிய நூலின்றி கோட்டிகல கல்லாதான் சொற்கா முறுதல் முறை என்னும் இல்லாதால் பெண்கா முற்ற கல்லாதவரும் நனி நல்ல கற்றாமுன் சொல்லாதிருக்க பெறின். கல் கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். கல்லா ஒருவன் தகமை தலைப்பெய்து சொல்லாடச் சோர்வுபடும் சொல்லாட சோர்வுபடும். உள உளர் என்னும் ஆசிரியர் அல்லால் பயவா கலரையர் கல்லாதவர். நுண்மான் முளைக்குளம் இல்லான் எழில்நலம் மண்வான் புனைபாவையற்று. நல்லார்கண் பட்ட வறுமை இன்னாதே நல்லார்கண் பட்ட வறுமை இல்லாதே கல்லார்கண் பட்டதிரே. மேல் பிறந்தார் ஆயினும் கல்லாதார் கீழ் பிறந்தார் கீழ் பிறந்தார் அனைத்தே கற்றார் அனைத்தில பாடு. விலங்கோடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவை. நாற்பத்தி ரெண்டு. கேள்வி. செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் செல். செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும். செவி உணர் கேள்வி உடையார் அவி உணவின் ஆன்றோரோடு தொப்பர் நிலத்து. காற்றில நாயும் கேட்க அஃதொருவர்க்கு ஒழுக்கத்தின் ஊற்றாம் துணை. இழுக்கல் உடையடி ஊற்றுக்கோள் அற்றே ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல். அனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற ஆன்ற பெருமை தரும் ஆன்ற பெருமை தரும். உம் பிழைத்துணர்ந்தும் பேதமை சொல் பிழைத்துணர்ந்து பேதமை சொல்லா இழைத்துணர்ந்து தீண்டிய கேள்வி எவை கேட்பினும் கேளா தகையவை கேள்வியால் தொட்கப்படாத செவி. நுணுங்கிய கேள்வியரல்லர் வணங்கிய வாயினராதல் அரிது. செவி உணர் சுவை உணரா அவி உணரின் மாக்கள் அவியினும் வாழினும் என். நாற்பத்தி மூணு. அறிவுடைமை. கா கா அறி அறி அறிவர்க்கு காக்கும் கருவி பெரு செறுவார்க்கும் உள்ளளிக்க லாகா அரண். சென்ற இடத்தால் செலவிடா தீதோரின் நன்றின்பால் உய்ப்பதரிது. எப்பொருள் யாரார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்யப்பொருள் காண்பதரிது. எப்பொருள் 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 எப்பொருளாக செவி உணர் செவி உணர் தா தான் பிறவாய் நுண் பொருள் காண்பதறிவு. உலகம் தாழிய தோற்பம் மலதனும் கூம்பலும் இல்லதறிவு. எவ்வதுரைவது உலகம் உலகத்தோடு அவ்வதுரைவதறிவு. அறிவுடையார் ஆடதறிவார் அறிவிலார் அறிவிலார் அஃதறி அஃதறி கல்லாதவர். அஞ் அஞ்சுவதஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். எளிதார்தம் காக்கும் அறிவியானக்கில்லை அதிர வருதோர் தோய். அறி அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடைய ரேணும் இல ரேணுமுட. கள்ளுண்ணாமை. உட்கப்படார் ஒளி இருப்பார் எஞ்ஞான்றும் கற்காதல் உட்கப்படார் ஒளி இருப்பார் எஞ்ஞான்றும் கற்காதல் கொண்டொழுகுவார். உண்ணற்கு கல்லை உணில் உண்ட சான்றோராம் எண்ணப்பட வேண்டாதார் என்றால் முகத்தையும் இன்னாதார் என்மட்டுச் சான்றோர் முகத்த களி சான்றோர் முகத்து களி. நான் என்னும் நல்லா புறங்கொடுக்கும் கல்லென்னும் பேனா பெருங்குற்றதார்க்கு பேனா பெருங்குற்றதார்க்கு உம் பேனா பெருங்குற்றதார்க்கு. க கையதி கையதி யாழை உடைத்தே பொருள் கொடுத்து வெய் மெய்யது யாழை கொளல். துஞ்சினார் செத்தாரின் வேறல்ல எஞ்ஞான்றும் நஞ்சுண்பார் உய்ப்பதறிவு. உம் உள்ளொட்டி உள்ளூர் நகப்படுவர் எஞ்ஞான்றும் கல்லொற்றி கண் கல்லொற்றி கண் சாய்பவர். கலித்தா கலித்தானை என்பது கைவிடுக நெஞ்சத்து ஒழித்ததும் ஆங்கே மிகும். கலித்தாரை காரணம் காட்டுதல் கீழே குளித்தாரை தீதோரி இயற்று. கல்லுண்ணா பொழுதில் கலித்தானை காணுங்கள் கா கலித்தானை காணுங்கள் உள்ளான்கொள் உண்டதன் சோர்வு உள்ளான்கொள் உண்டதன் சோர்வு. அவா அறுத்தல் அவா அறுத்தல். அவா என்ப எல்லா உயிர்க்கும் எஞ்ஞான்றும் தவா பிறப்பினும் வித்து. அவா வேண்டுகால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்ட வரும். வேண்டாமை அல்லா விழுச்செல்வம் வேண்டாமை அல்லா விழுச்செல்வம் ஈண்டிலா யாண்டும் அஃதொற்பது இல். தூய்மை என்பது அவாவின்மை மற்றது வாய்மை வேண்ட வரும். அற்றல் என்பர் அவா அற்றல் மற்றையார் அற்றாக அற்றது இவர். அஞ்சுவதோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா அவாவினை ஆற்ற அனுப்பின் தவாவினை தா தான் தொன் தான் வேண்டு என் மாற்றான் வரும். அலையில அலையிழுப்பார் பின் பின்னும் துன்பம் அக்துடு அக்துண்டே தவா அது இன்மேல் வரும் இன்மேல் வரும். அவாய் அவ அவா இயற்கை அவா இயற்கை அவா திமின் அரியெடுத்தல் பேரா இயற்கை தரும். ஊழ் முப்பத்தி ஊழ். ஆவுலால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போவுலால் தோன்றும் அறி. பேதை படுக்கும் இலவுள் அறியவற்றுள் ஆவு பேதை படுக்கும் இலவுள் அறியவற்றும் ஆகுலால் உற்ற கடி நுண்ணிய நூல்வாழ் கற்பின் மற்றுதான் உண்மை அரணே வரும். இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெள்ளியதாதாலும் வேறு நல்லவை என்ன அந்த தீயாவாம் தீயவும் நல்லவ செல்வம் செய்யதற்கு. பரியினும் ஆணவம் பல்லல்ல உயர்த்தும் சொற் சொற்கேனினும் போகாதம. வகுத்தான் வகுத்த வாயலார் கோடி தொகுத்தார்க்கு துய்த்தல் அரிது. துறப்பார்மல் துப்பர விளக்கல்லார் உயர்பால வட்டா கழியும் எனின். நன்றாக்கம் நல்லவை என்பவர் அன்றா அன்றாங்கள் அல்லவர் படும் அல்லவர் படும் அல்லவர் படும் தேவன் தேவன்.
உம்
உளிர் பெரு பெருளி மற்றொன்று குளினினும் தான் முகத்தூரும். நன்றி, வணக்கம்.
சிறப்புடா சுப்பிரமணி, அழகு அழகு. ஏழு இருபத்தி ஆறுக்கு ஆரம்பிச்சு ஏழு நாற்பத்தி ஆறுக்கு இருபது நிமிஷங்கள் தான் எடுத்திருக்கிற. ஒரு நிமிடத்திற்கு ஒரு அதிகாரம். ஆக இருபது அதிகாரத்திலிருந்து இன்று இருநூறு திருக்குறள் அரவாக்குறிச்சியிலிருந்து கொத்தப்பாளையம், ஹம் கரூர் மாவட்டம் அரவாக்குறிச்சியில் கொத்தப்பாளையத்திலிருந்து படிக்கக்கூடிய ஐந்தாம் வகுப்பு மாணவர் சுப்பிரமணி இன்று அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து, அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு, அதிகாரம் மூன்று நீத்தார் பெருமை, அதிகாரம் நான்கு அறன் வலியுறுத்தல், அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை, அதிகாரம் ஆறு வாழ்க்கை துணைநிலம், அதிகாரம் ஏழு மக்கட்பேறு, அதிகாரம் எட்டு அன்புடைமை, அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல், அதிகாரம் பத்து இணையவை குரல், அதிகாரம் பதினொன்று செய்நின்றறிதல், அதிகாரம் பன்னிரண்டு நடுவு நிலைமை, அதிகாரம் பதிமூன்று அடக்கமுடைமை, அதிகாரம் பதினான்கு கல்வி. மணிக்கு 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 தவறாக வந்துடுது. அதிகாரம் ஒன்று கடவுள் வாழ்த்து, அதிகாரம் இரண்டு வான் சிறப்பு, அதிகாரம் மூன்று நீத்தார் பெருமை, அதிகாரம் நான்கு அறன் வலியுறுத்தல், அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை, அதிகாரம் எண் ஆறு வாழ்க்கை துணைநிலம், அதிகாரம் எண் ஏழு மக்கட்பேறு, அதிகாரம் எண் எட்டு அன்புடைமை, அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல், அதிகாரம் பத்து இனியவை குரல், அதிகாரம் பதினொன்று செய்நின்றறிதல், அதிகாரம் பன்னிரண்டு நடுவு நிலைமை, அதிகாரம் பதிமூன்று அடக்கமுடைமை, அதிகாரம் நாற்பது கல்வி, அதிகாரம் நாற்பத்தி ஒன்று கல்லாமை, அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு கேள்வி, அதிகாரம் நாற்பத்தி மூன்று அறிவுடைமை, அதிகாரம் தொண்ணூத்தி மூன்று கல்லுண்ணாமை, அதிகாரம் முப்பத்தி ஏழு அவ்வாறுத்தல், அதிகாரம் முப்பத்தி எட்டு ஊழ் என்று இருபது அதிகாரத்திலிருந்து இருநூறு திருக்குறளை மனனமாக கூறி தமிழாலயம் சிறார் களத்தில் நானூற்று நாற்பத்தி ஆறாம் நாளை சிறப்பித்த மாணவர் சுப்பிரமணி அவர்களுக்கு நம்முடைய தமிழாலயம் சார்பாகவும் சிறார் களம் சார்பாகவும் நிறுவனர் ஐயா அவர்கள் சார்பாக மற்றற்ற நன்றி மனமகிழ் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொண்டு, குழந்தை பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு எல்லா செல்வங்களும் வளங்களையும் பெற்ற வாழ்க்கையில் மேலும் முன்னேற வேண்டும். நிறைய பரிசுகளை தட்டிச் செல்ல வேண்டும். கூடிய விரைவில் முழு திருக்குறளையும் முற்றோதல் செய்ய வேண்டும். சரியாம்மா? சரியா சுப்பிரமணி?
சரிங்கம்மா.
முற்றோதல் அப்படின்னா மனனமா சொல்றது.
நன்றி.
முழு திருக்குறளை மரணமாக கூறுவதற்காக குழந்தைக்கு வாழ்த்தி ஆசீர்வதித்து இறையருளால் ஈசன் அருளால் தமிழாலயம் சிறார்களுக்கு நானூற்று நாற்பத்தி ஆறாம் நாள் சிறப்பாக முடிவுற்றது. நாளை மற்றொரு பேச்சாளர் உங்கள் முன் இணைகிறேன் என்று கூறி இந்த நாளை இனிதே முடிக்கிறேன். நன்றி சுப்பிரமணி, நன்றி ஐயா, நன்றி உறவுகளே, நன்றி.